இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு LED பல்ப் தான் பார்க்க போகிறோம். ஹெட்லைட் ஃபோக்கஸ் பீம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு LED பல்பு. என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா நாக்காமிச்சி அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் எல்லா நம்பருமே available. H one, H B three, H eight, H eleven, nine thousand எல்லாமே ரெடியாக இருக்குது ஸ்டாக்கு. இப்போ நம்ம பிரீசா மாடல் காருக்கு நம்ம வந்து ஒரு பேர் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். ஹை பீமில் பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் இந்த காரில் வரும். லோ பீமில் ஹெச் செவன் வரும். லென்ஸ் வரும் உங்களுக்கு லோ பீமில். இந்த காரில் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு வாட்ஸில் நார்மல் ஹாலஜன் பல்ப் தான் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பரான ஒரு LED பல்ப் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். நிறைய LED பிராண்டு நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலும் ஒரு சூப்பரான ஒரு பிராண்டு கொஞ்சம் ப்ரீமியமாக குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா இந்த லைட் நீங்கள் வந்து ஓகே பண்ணலாம். ரொம்ப பிரைட்னஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த LED பல்பு இரநூத்தி இருபது வாட்ஸில் ஒர்க் ஆகும். சிக்ஸ் தௌசண்ட் கெல்வினில் ஒர்க் ஆகும். இருபத்தி ரெண்டாயிரம் லூமினன்ஸில் ஒர்க் ஆகும். பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா காருக்குமே ஃபிட் பண்ணிக்கலாம். ஹெட்லைட்டு, ஃபாக் லைட்டு என்ன டைப்பாக இருந்தாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். எல்லா நம்பருமே நம்மள்ட்ட ரெடியாக ஸ்டாக் இருக்குது. கொரியர் வேணாலும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வெளியூரில் பார்க்குறீங்க அப்படின்னா கார் கொண்டு வர முடியாது, ஃபிட் பண்ணுறதுக்கு முடியாது அப்படின்னா தாராளமாக நம்ம ஆல் ஓவர் இண்டியா நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீயாகவே நம்ம ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா மாடல் லைட்டுமே நம்மள்ட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்குது. இந்த காரில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது அதோட பிரைட்னஸ் நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டூம் லைட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பல்ப் மட்டும் ஒரு பேர் மட்டும் வாங்கினா போதும். ஒரு பாக்ஸில் ஒரு பேர் இருக்கும், அது மட்டும் ஃபிட் பண்ணால் போதும். இப்போ வரக்கூடிய கார்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையை தனியாக, லோ தனியாக அப்படி ரெண்டு டைப்பாக கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு பேர் ரெண்டு பாக்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த காரில் நம்ம ரெண்டு பாக்ஸ் போட்டிருக்கோம். நாக்காமிச்சி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த காரில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இந்த கஸ்டமர் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்தார். வண்டி ஓட்டவே முடியல, டிரைவ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நல்ல பிராண்டாகவும் இருக்கணும், சூப்பராகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ரெண்டு வருஷம் வாரண்டியோட நம்மள்ட்ட ஒரு LED பல்ப் இருக்குன்னா நாக்காமிச்சி இதை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி போட்டும் கொடுத்துருக்கோம். கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் காருக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும் அப்படின்னாலும் ஆல் ஓவர் இண்டியா நம்ம கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். வந்தீங்கன்னா ஃபிட்டிங் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி.